தமிழக வெற்றிக் கழகம் சென்னை வடக்கு தெற்கு ராயபுரம் பகுதி 49வது வட்ட மகளிரணி சார்பில் சென்னை ராயபுரம் சஞ்சீவராயன் தெருவில் 49வது பகுதி சண்முகப்பிரியா ஏற்பாட்டில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் தளபதி விஜய் ஆணையின்படி, அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, வடசென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் கட்பிஸ் கே விஜயராகவன், வடசென்னை தெற்கு மாவட்ட இணைச் செயலாளர் ராயபுரம் ஜெகன், வடசென்னை தெற்கு மாவட்ட பொருளாளர் நவீன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் தினேஷ் ராஜா ஆகியோர் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி பழச்சாறு, தர்பூசணி வழங்கி தண்ணீர் பந்தல் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராயபுரம் கிழக்கு பகுதி செயலாளர் ராயபுரம் வினோத், பிரதீப், மாவட்ட மகளிரணி தலைவி ஈஸ்வரி, பசுபதி, சுதா பசுபதி, மஞ்சு, வைத்தீஸ்வரி, நாகஜோதி, ஆனந்தி, ஜீவிதா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ, ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல.